பாடையிலே படுத்தூரை சுற்றும் போதும் பைந்தமிழில் அழுமோசை கேட்க வேண்டும் அப்படி ஒரு கவிஞர் படிச்சிருக்கார். அதை வந்து இன்றைக்கு நினைவுபடுத்துமான் போன்று ஒரு அழைப்பு. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது. இன்றைக்கி காலையில் ஒரு ஐயா ஒரு ஆள் எடுத்தார். அவர் அடுத்த ஆண்டு ஓய்வூதியம் பெற போகிறார், அதாவது ரிட்டையர் பண்ண போகிறார். கனடாவில் நல்ல வேலை செய்தவர். கனடாவில் உங்களுக்கு தெரியும், முழுமையான ஓய்வூதியம், அதாவது அரசினுடைய முழுமையான ஓய்வூதியம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாற்பது வருஷம் வேலை செய்திருக்கணும். முழுமையாக நாற்பது வருஷம் வேலை செய்திருக்கணும். இவர் அப்படி வேலை செய்துட்டு அறுபத்தஞ்சி வருஷம் வயதில் ஓய்வூதியம் பெறுறார் அடுத்த ஆண்டு. அப்போ இவர் என்னட்ட கேட்டார் ஃபோன் பண்ணி, தம்பி ஒரு முதியோர் இல்லம் எங்கேயாவது இருக்குமா, தமிழ் சாப்பாடு கிடைக்கக்கூடிய இடம் கனடாவிலேன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், இந்த வானொலிகளில் பல விளம்பரங்கள் போகுது, நான் கேட்டிருக்கிறேன்னு சொல்லி. அப்போ தான் அவர் சொன்னார், சில விஷயங்களை வந்து மக்களே இந்த தான் உன்னிப்பாக கேட்க வேணும். எப்போ எங்களுக்கு தேவை வருதோ அப்போ தான் நாங்களும் வடிவாக உன்னிப்பாக கேட்போம் என்ன. அப்போ அவர் சொன்னார், தமிழ் சாப்பாடுகள் உணவு வகைகள் சூடாக்கி முதியவர்களுக்கு கொடுக்கப்படும் அன்றுதான் போகுதே தவிர சமைத்து கொடுக்கப்படும் அல்லது உடனடியாக சமைத்து கொடுக்கப்பட வேண்டும் இல்லை. அப்போ அவர் என்னிட்ட கேட்டார், தம்பி நீங்கள் அந்த நாயோட பழகிற விதம், அதாவது கண்மணியோட பழகிற விதத்தை பார்க்கும்போது ஒரு மனிதனையே மிக்கவராக இருக்கிறீங்கள், நீங்கள் இப்படியான ஒரு இது தொடங்கினால் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தார். கனடாவில் வந்து இருக்கிற எந்த ஒரு முதியோர் இல்லத்தை பற்றி நான் குறைவாகவோ அல்லது ஏதாவது விமர்சனம் வைக்க விரும்பவில்லை. அது அவர்களுடைய விளம்பரம். ஆனால் இந்த ஐயா சொன்ன விஷயத்தை வந்து நான் அதுக்குத்தான் உங்களுக்கு சொல்ல வந்தேன் என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு மிகவும் கவலையாக சொல்கிறேன் என்னென்னு சொல்லி சொன்னால், அவர் ஒரு சாப்பாடு பிரியர். அப்போ நாற்பது வருஷம் கனடாவில் வந்து முழு நேர வேலை செய்து உழைச்சிருக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு கிழமையில் ஒரு நாலு கிழமை மூன்று கிழமை அவருக்கு ஓய்வு கொடுத்திருந்தாலும் விடுப்பு கொடுத்திருந்தாலும் அப்போ நாற்பது மணித்தேலம் வேலை செய்திருக்கணும். ஒரு கிழமைக்கு நாற்பது வருஷம் வேலை செய்திருக்கிறார். அவர் ஒரு ஓய்வூதியம் பெற போகிறார். இங்கே வந்து ஒரு தமிழ் சாப்பாடு நேரத்துக்கு சூடாக சமைத்து கிடக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் ஓய்வு பெறணும் என்று விரும்புகிறார். இங்கே உங்களுக்கு கனடாவில் இருக்கக்கூடிய பலருக்கு தெரியும், வந்து காப்புறுதி திட்டங்கள் வச்சிருக்கிறவர்களும் வந்து தங்கள் இந்த வாழும் காலத்தை வந்து அந்த காப்புறுதி திட்டங்களின் மூலம் நாங்கள் வாழ்கிற வரைக்கும் வந்து அவையில் வச்சு பார்க்கணும். அப்போ அதுக்குள்ள சாப்பாடுகள் எல்லாம் வரும். அப்படியான ஒரு இதை வந்து பேரம் பேசி பார்கெயின் பண்ணி வாங்கக்கூடிய கன நிறுவனங்கள் எல்லாம் இருக்குது. அது ஒரு பெரிய வணிகமாகவே இருக்குது. அப்போ இது ஒரு சோகமான ஒரு விஷயம். அதாவது மனித வாழ்க்கையோட விளையாடக்கூடிய ஒரு அருவருப்பான விஷயம். நான் இந்த காப்புறுதி திட்டங்கள் நிதி ஆலோசனை இது எல்லாம் நான் செய்தபடியாக எனக்கு இது தெரியும். இதை வந்து ஒரு தமிழ் தேசியவாதியாக, ஒரு தமிழ் தேசிய நாதத்தின் அடிப்படையிலிருந்து, உயிர் நாதத்தின் அடிப்படையிலிருந்து அதை சிந்தித்தா, ஒரு மனித வாழ்வு பிறப்பில் இருந்து இறக்கும் மட்டும் இந்த பூமியில் வந்து அது என்னெல்லாம் செய்ய விரும்புதோ அதுகளை செய்கிறதுக்கான ஒரு இடம் இருக்கணுமே தவிர, இப்படி ஒரு ஒரு வியாபாரமாக அதை பார்க்குறத வந்து நான் அருவருப்பாக பார்க்குறேன் மக்களே. அதுக்காக நான் எந்த ஒரு வணிக நிறுவனத்தையும் வந்து ஒரு குறைவாகவோ அல்லது அவர்களை பற்றியோ நான் பேசலை, யாரை பற்றியும் பேசலை. இந்த ஒரு ஐயா கேட்டவர் காலையில், அதுக்காக தான் நான் அது சம்மந்தமாக தான் ஆராய்ஞ்சு போட்டு கதைக்கிறேன். அதே மாதிரி இன்னும் ஒரு ஆளும் என்னிட்ட கேட்டிருந்தவர் என்னென்னா, தம்பி எனக்கு கனடாவில் இருக்கிறதுக்கு பிடிக்கல, இந்த ஓய்வூதியத்தை வந்து நான் செல்வச்சன்னதி முருகன் கோயில் அந்த மடத்தில் போய் இருக்கிறேன், அங்கே கிடைக்கக்கூடிய மாதிரி அனுப்புறதுக்கு தம்பி ஒரு ஏற்பாடு செய்ய முடியுமான்னு சொல்லி என்னிட்ட கேட்டிருந்தார். அதுக்கு செய்யலாமேன்னு சொல்லி சொன்னால் அங்கே மடத்துக்கு அனுப்ப சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் கனடாவில் வந்து ஓய்வூதியம் பெற்ற ஆட்களில் வந்து பெரும்பாலானவர்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய புளோரிடா மாநிலத்தில் இங்கே குளிர் என்று சொல்லி போட்டு அங்கே இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். இத்தாலியர்கள் பலர் வந்து அவர்கள் இங்கே வேலை செய்துட்டு ஓய்வூதியம் பெற்றுட்டு இத்தாலிக்கே போயிடுவார்கள். இப்போ கனடிய அரசு அவர்களுடைய ஓய்வூதியத்தை வந்து அங்கேயே அனுப்பி கொண்டு இருக்குது. அப்போ எங்கே இருந்தாலும் நீங்கள் அங்கே போய் இந்த ஓய்வூதியத்தை பெறலாம் அன்புறவுகளே. இந்த தமிழ் தாகம் என்று இருக்கு இருக்கல்லோ, அது வந்து இன்னும் புலம்பெயர்ந்த மக்களுக்கு தான் கூட இருக்குமென்று சொல்லி நான் சொல்கிறேன். அதுக்காக நான் தாயத்தில் இருக்கிற மக்களை குறைவாக சொல்ல இல்லை. அதாவது எப்போ எது இல்லையோ அதைத்தான் நாங்கள் தேடுவோம். இப்போ வந்து தலைவர் நாங்கள் இருக்கும்போது தலைவரை போற்றி நாங்கள் இல்லைன்னு இல்லை. ஆனால் இப்போ தலைவர் இல்லைன்னு சொல்லி சொன்னோன்னே தான் நாங்கள் இன்னும் தலைவரை அதிகம் தேடுறோம், தலைவருக்காக அழுகிறோம், ஏங்குகிறோம். அதே மாதிரி தான் வந்து இந்த தமிழ் இல்லாத இடங்கள்லையும் வந்து நாங்கள் தமிழை தேடுவதும் வந்து அந்த அதுக்காக ஏங்குவதும் வந்து இருக்கும். அதே மாதிரி தான் இந்த முதுமையிலையும் வந்து அந்த தங்களுடைய கடைசி காலங்களை கழிக்கிற மக்கள் வந்து அவர்களுடைய ஏக்கம் அல்லது இறுதி இருப்பு அது வந்து தமிழ் மண்ணிலையும் தமிழ் சூழலிலையும் தான் இருக்கணும் என்று பலர் விரும்பின மக்களை. வாழ்தலின் இது. நன்றி, வணக்கம்.